இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் ஒரு பதினாலு வண்டி நம்ம வீடியோ போடுறோம். நாங்கள் யாருமே கொடுக்க முடியாத விலை நல்லா தரமான கார் கொடுத்துட்ருக்குறோம். கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறோம். பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலைங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கேட்குறோம். ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். இல்லை ஒரு லட்சத்தி அறுபது ரூபா நாங்கள் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் உங்களுக்கு ரேட் அனுசரித்து கொடுத்துறோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. இன்னும் நேரில் வாங்க, இன்னுமே உங்களுக்கு அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வரவங்களுக்கு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். யாருமே தர முடியாத விலைங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். டாட்டா நேனாங்க. இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து தான். இந்த ரெண்டு வண்டி ஒட்டுக்கே எடுத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா ஒன்று, ஒரு வண்டி அறுபத்தஞ்சு ரூபா, ரெண்டு வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த ரெண்டு வண்டியுமே திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். டீலர் ஆஃபருங்க. ஒரு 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 லட்சம் ரூபா நாங்கள் கேட்குறோம். மார்க்கெட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுங்க. இன்றைக்கி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஒன்று அறுபத்தஞ்சு தான் நாங்கள் கேட்குறோம். மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்னேகால் ரூபா போயிட்டுருக்குங்க. ஒன் லேக் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து கொடுக்கலாம். இந்த எண்பது ரூபா ரேட் கோட் பண்ணியிருந்தோம்ங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி பண்ணி நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா கேட்குதுங்க. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து உங்களுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு நாலாவது கிலோமீட்டரில் நம்ம ஆஃபீஸ் வந்து இருக்குது. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வண்டி போட்டிருந்தோம். அதில் எட்டு வண்டி சோல்டு ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபா வண்டிக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் ஒரு பதினாலு வண்டி நம்ம வீடியோ போடுறோம். பாருங்கள், நாங்கள் யாருமே கொடுக்க முடியாத விலை நல்லா தரமான கார் கொடுத்துட்ருக்குறோம். வண்டியில் பாருங்கள் மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம அடுத்தது வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க, ரெண்டாயிரம் மாடல். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னுக்கு நாங்கள் ரெண்டாயிரம் மாடல் வண்டி ஒன்று போட்டிருந்தோம். மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க எங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் எங்களுக்கு நல்லா வண்டி நீங்கள் கொடுக்குறேன்னு மக்கள் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கோசரமே நிறைய கேட்டிருந்தாங்களுங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் குவாலிஸுங்க, க்ரீன் கலரு, ரெண்டு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, லெதர் சீட்டு, ஒரு எட்டு பேர் வந்துங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் இந்த வண்டி நம்பி போகலாம். பாருங்கள், இன்டீரியர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி குவாலிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க. ரெண்டாயிரம் மாடல் இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டே கால் ரூபா, ரெண்டு ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வருஷம் பேப்பர் கரண்ட்டுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலைங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொயோட்டா குவாலிஸ் தான். ஏன் குவாலிஸே அதிகமாக போடுறோம்னா மக்கள் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுங்க, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து இன்டீரியர்ஸ் பாருங்கள், ஒரு எட்டு பேருங்க. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் ஷீட் தான் வரும். ஒரிஜினல் பாடி லைன் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி மூணு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மார்க்கெட் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. நாம் கொடுக்குற ரேட் வந்து யாருமே கொடுக்க முடியாது. வண்டியோட இன்டீரியர் பேக் சைடில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த குவாலிசி கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுமோ மக்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது டாடா சுமோ விக்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுங்க, ரெண்டே ஓனரு, இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்புங்க. வண்டி ஒரிஜினல் ஃபுல் பெயிண்ட் பண்ணி எஃப்சி காமிச்சிருக்குதுங்க. நீங்கள் வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேருங்க, எங்கே வேணாலும் போய்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஸ்கார்பியோ பொலிரோ நீங்கள்லாம் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் எடுத்தீங்கன்னாவே மூணு ரூபா ரெண்டே முக்கால் ரூபா வரும். நாங்கள் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் உங்களுக்கு கம்மி பண்ணி தான் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரமே ரேட் ரொம்ப கம்மியாக நாங்கள் கோட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருந்தோம்ங்க. இந்த வீடியோவில் அஞ்சு ரூபா கம்மி பண்ணி போட்டிருக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் உங்களுக்கு நாம் எவ்வளோ நாங்கள் எங்களால் பண்ண முடியுமோ பண்ணி பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பார்க்குற வண்டி மிட்சுபிஷி லான்சருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பாடி லைன்லேயே இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்களாம் நல்லா விரும்பி ஓட்டக்கூடிய வண்டி. கமெண்ட்ஸில் வந்து நிறையா வந்து கேட்டிருந்தீங்க லான்சர் வேணும் வேணும்னு. அதுக்கோசரமே நாங்கள் வந்து தொலாவி எடுத்துருக்குறோம். வண்டி பாருங்கள், டிஎன் ஐம்பத்தெட்டு மதர் நம்பருங்க. வண்டி பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் உங்களுக்கு ரேட் அனுசரித்து கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நாம் அடுத்தது வந்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கோசரமே வந்து நாங்கள் எடுத்துருக்குறோம். வண்டினோட குவாலிட்டி பாருங்க, டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி ஷோரூம் பீஸுங்க. இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க. கோயம்புத்தூர் வண்டி தான். நிறையா வந்து பெட்ரோல் வண்டி கேட்டிருந்தீங்க, அதுக்கோசரமே நாங்கள் எடுத்துருக்குறோம். பாருங்கள், வெளியூர்லேருந்து யார் புக் பண்ணிங்கனாலும் புக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு வந்து டிரைவர் ஆப்ஷன் இல்லை அண்ணா போட்டு அனுப்பிச்சுடுங்கனாலும் நம்ம டிரைவர் இருக்கிறாங்க, நாங்கள் போட்டு அனுப்பிச்சுடுவோம். இல்லை நீங்கள் நேரில் வந்து எடுத்தீங்கனாலும் சரி, நேரில் வந்து எடுத்தீங்கன்னா பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஆஃபர் எல்லா வீடியோலும் நம்மக்கிட்ட இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து கொடுக்குறோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நாம் அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனருங்க, சேலம் நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிளாக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. வண்டி இன்டீரியர்ஸ் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து ஸ்விஃப்ட்டு நம்ம எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மூன்றரை லட்சம் ரூபா இன்றைக்கி வருதுங்க. நீங்கள் வந்து எத்தனையோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற ரேட் யாருமே தர முடியாத விலைங்க. நீங்கள் வண்டியினோட குவாலிட்டி மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லோக்கல் நம்பர். நாங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா போட்டிருந்தோங்க. இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி அறுபது ரூபா நாங்கள் கோட் பண்ணுறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மூணே ஓனருங்க. இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. டிஎன் நாற்பத்தொம்போது நம்பருங்க, ஃபேன்சி நம்பர் தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க. நாங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் ஒரு பத்து குவாலிஸ் கொடுத்துருப்போம். இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வண்டி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு பேக்கில் வந்து ரன்னர் சீட் தான். உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். A C, power steering, power window, roof A C எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு அறுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து ரெண்டு லட்சம் ரூபா நாங்கள் ஆஃபர் பண்ணியிருந்தோம்ங்க. அதிலிருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வரவங்களுக்கு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும். யாராவது தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா maruti altoங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனருங்க. இருபத்தி ஆ இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி லைனில் இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வண்டிங்க. இன்றைக்கி ஒரு maruti eight hundred ரெண்டாயிரத்தி ஆறு மாடலே இன்றைக்கி ஒரு ரூபா ஒன்று பத்து வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா யாருமே நாங்கள் தர முடியாத ரேட்டு தான் உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. இன்னும் நேரில் வாங்க, இன்னுமே உங்களுக்கு அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நன்றிங்க. வணக்கங்க மக்களே. நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு. நாங்கள் போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்கார்பியோ போட்டிருந்தோம். மூணு ஸ்கார்பியோவுமே நல்ல சோல்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாமே லோ பட்ஜெட் தான் போட்டிருந்தோம். வண்டி மகேந்திரா ஸ்கார்பியோ கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கொசரமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடி உங்களுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வண்டி வந்து பாருங்கள் மக்களே, வண்டி ஜம்முன்னு அருமையாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பேக் ரன்னர் சீட்டு தான், நல்லா இருக்கும். கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அண்ணா எங்களுக்கு அதே மாதிரி லோ பட்ஜெட் எங்களுக்கு வண்டி கண்டிப்பாக வேணும்னு கேட்டதுக்கோசரமே தொலாவி கண்டுபிடிச்சி நாங்கள் எடுத்துருக்குறோம். பாருங்கள், பாடி ஒரிஜினல் பாடிங்க, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. எடுத்துரு. இந்த வண்டி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் போட்டோம். கிட்டத்தட்ட மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க அந்த வண்டிக்கு. அதே மாதிரி அதை விட கம்மியாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோங்க, இ எயிட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, மூணு ஓனருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. எஃப்சி வேணாலும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இ எயிட்டுங்க. இ எயிட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா விஐபி சீட் வர டைப்புங்க. உங்களுக்கு வண்டி நல்லா இருக்கும். பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினல் பாடி லைனுங்க, நல்லா இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு மூணு வீடியோ போட்டோம். கொஞ்சம் உங்களுக்கு நமக்கு ஆஃபர் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இன்னுமே உங்களுக்கு ரேட் அனுசரித்து கொடுக்குறோம். நீங்கள் வண்டி பாருங்கள், வண்டி மே இன்ஜினில் நூற்றுக்கு நூறு இருக்குமுங்க. இன்ஜின் பாடி லைனுங்க, டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் நேரில் வாங்க, இன்னுமே ரேட் அனுசரித்து கொடுத்துடலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இன்னும் நேரில் வாங்க, நீங்கள் விசாரிச்சுக்குங்க. இன்றைக்கி மூணே லட்சம் ரூபா மார்க்கெட் இருக்குது. ஒரு லட்சம் ரூபா தள்ளி கொடுக்குறோம், ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது, மூணே ஓனருங்க. வண்டி நல்லா இருக்கும். இப்போ தான் வந்து ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரிஜினல் பாடி லைனில் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். எம்பிஎஃப் இன்ஜினுங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் போகிறதுக்கு வண்டி அருமையாக இருக்கும். ஆம்னி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இல்லாத ப்ரைஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாயிரம் ரூபா ஒன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குங்க. யாருமே தர முடியாத விலைங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இன்னும் நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து கொடுத்துர்லாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஷெவ்ரோலெட் ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. வண்டி சில்வர் கலரு, டிஎன் நாற்பத்தி ரெண்டு நம்பருங்க, திருப்பூர் லோக்கல் நம்பருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஃபேமிலிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்குங்க. இன்டீரியரு லெதர் ஷீட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கணும், வேணுனாலும் எடுத்து கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் பாருங்கள். ஷெவ்ரோலெட் ஸ்பார்க் வந்து அதிகமாக கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுக்கோசரமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நாங்கள் எடுத்துருக்குறோம். யாராவது இதுக்கு தேவைப்பட்டா நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் நம்ம புக் பண்ணிக்கிங்க. வண்டி நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். திருப்பூர் நம்பருங்க. இந்த வண்டியினோட கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்னேகால் ரூபா போயிட்டுருக்குங்க. ஒன் லேக் தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து கொடுக்கலாம். நன்றிங்க. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனருங்க. இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு மாதம் கரண்ட் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு துளி கூட ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் வராது. இன்டீரியர் பாருங்கள், நம்ம புது வண்டி நம்ம எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கும். இன்டீரியர்ஸ் பாருங்கள். கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐ டென்னில் மேக்னா அந்த ரேஞ்ச் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு கேட்டதுக்கொசரமே நாங்கள் வந்து வண்டி நாங்கள் எடுத்துருக்குறோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரே ஒரே ஒரு ரப்பிங் மட்டும் போட்டிங்கன்னா போதும். திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நாம் இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுங்க. இன்றைக்கி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஒன்று அறுபத்தஞ்சு தான் நாங்கள் கேட்குறோம். இன்னும் நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துருவோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. இப்போ நம்ம அடுத்தது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனருங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, இன்னும் நாலு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீலர் ஆஃபர் ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் இன்டீரியர்ஸ் பாருங்க மக்களே. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டீலர் ஆஃபருங்க. வண்டியில் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஒரு டீலர் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் ரெடி பண்ணி ஸோ நீங்கள் விற்றுக்கலாம். பாருங்கள், பார்ட்டிக்கு வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர் பாருங்கள்.
திருச்செந்தூர் முருகன் முருகன் காரில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டீலர் ஆஃபருங்க. ஒரு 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 லட்சம் ரூபா நாங்கள் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, இன்னுமே அனுசரித்து கொடுத்துடலாம். அஞ்சு வருஷம் பேப்பர் லைவுங்க. இன்சூரன்ஸ் நாலு மாதம் கரண்ட்டில் இருக்குது. வாங்க, எடுத்து எடுத்து தந்துடலாம். நன்றி. வணக்கங்க மக்களே. நாம் அடுத்தது பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டாட்டா நேனாங்க. இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடியோக்கு முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வண்டி ஒட்டுக்கா கொடுத்தோமுங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் dealer ரேட்டுக்கு கொடுத்துருந்தோம். பாருங்கள், இந்த வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுசரித்து கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் பாருங்கள். இந்த வண்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வண்டி ஒட்டுக்கா எடுத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா ஒன்று, ஒரு வண்டி அறுபத்தஞ்சு ரூபா, ரெண்டு வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இன்னும் நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அனுசரித்து கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு வண்டியுமே திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்னும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் அனுசரித்து கொடுக்கும். இந்த விலை யாருமே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நாம் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. எலிஃபன்ட் கிரே கலரு, டிஎன் இருபது நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வண்டி இது நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து எடுத்திங்கன்னா மூணே கால் லட்சம் போயிட்டுருக்கு. இது இண்டிகா விஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இண்டிகா விஸ்டா முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, யாருமே தர முடியாத விலையில் நாங்கள் ஆஃபர் பண்ணி தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. அடுத்தது நம்ம நம்ம முருகன் கார்ஸில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா நேனாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஎன் இருபத்தி ரெண்டு நம்பருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டே ஓனர் தான். உங்களுக்கு இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் வெளியூர்லேருந்து யார் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், வண்டி இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே வந்து நாங்கள் போட்டிருந்தோம். எண்பது ரூபா ரேட் கோட் பண்ணியிருந்தோம்ங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மி பண்ணி நாங்கள் போட்டிருக்கிறோம். இதில் நீங்கள் வெளியூர் வெளியூர்லேருந்து வரவங்க நீங்கள் வண்டி புக் பண்ணிட்டு வரலாம். என்னாச்சும் டிரைவர் கீர் தேவைப்பட்டதுனாலும் கூட நாங்களே வந்து போட்டு தாட்டி விடுவோம்.
என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. பாருங்கள். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ரெண்டாயிரத்தி ஒம்பது டாடா ஏஸுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டுங்க. ஒரு வருஷம் பேப்பர் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. வண்டி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்ட் பண்ணிங்க. கேபினு, தொட்டி, டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வண்டி பாருங்கள். பாருங்க மக்களே, இது நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா கேட்குதுங்க. இன்னும் நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நாங்கள் பெனிஃபிட் பண்ணணுமோ பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க.